ஆ
யாருக்கும் என் குடும்பத்து மேல கண்ணு சாமி, அதான் அப்பப்போ அழிக்க முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு மாமா வரைக்கும் வந்து தாக்கியிருக்கு. யார் சாமி, யார் இப்படிலாம் பண்றா?
ஆ, உங்க குடும்பத்துக்கு எதிரியே பேராசை ஒண்ணுதான். அது இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. மனச போட்டு குழப்பிக்காம அவங்க அவங்க போய் அவங்க அவங்க வேலைய பாருங்க. உன் பக்தியும் பூஜையும் தான் உன்னோட பலமே. அத மட்டும் எந்த காலத்திலையும் விட்டுடாத. வரட்டுமா?
சாமி
என்ன பாலு, கல்யாணம்லாம் நல்லபடியா நடந்துச்சா?
நல்லபடியா முடிஞ்சது சாமி. அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்க.
டேய் பாலு, என்னப்பா இது? தெருவில் குரங்கு வச்சு வித்த காட்டுறவங்க எல்லாம் படிஞ்சு எழிஞ்சுக்கிட்டு இந்த குரங்கு பண்ண வேலைக்கு இவர்கிட்ட பேசுறதே தப்பு.
ஆ.